காதலர் தின நல்வாழ்த்துக்கள் அக்கா, காமாட்சி அக்கா. Thank you. Like போட்டாச்சு சிஸ்டர், 50 ரூபாய் கொடுங்க. அங்கே 50 ரூபாய் டீ குடிக்க. எங்கள் ஊரில் 10 ருபி தான். நம்ம ஊரில் சார், எங்கள் ஊர்லன்ட்ட நம்ம ஊரில், நம்ம நாட்டில் மிஞ்சி மிஞ்சி போனால் ஹோட்டலெல்லாம் ஒரு 50 ரூபா 60 இருக்கும் பொழுது ஸ்டார் ஹோட்டலில். நீங்கள் எங்கே? லைக் போட்டாச்சு சிஸ்டர், 50 ரூபாய் கொடுங்க டீ குடிக்க. எப்படி கொடுக்குறது? நீங்கள் இந்தியாவுக்கு வரும்போது நம்ம வீட்டுக்கு சென்னையில் வாங்க. நானே என்ன சொல், தமிழ்நாட்டில் சென்னையில் உங்களுக்கு ஒரு அக்கா இருக்காங்கன்னு நினச்சிக்கோங்க. எங்கள் நாடு அது RM 10னா புரியலையேப்பா. அக்கா ஒரு டியூப்லைட் புரிய மாட்டேன். நல்லா இருக்கேன் காமாட்சி அக்கா. வெண்பொங்கல் சட்னி சாம்பார் சாப்பிட்டியாக்கா? ம், சாப்பிட்டேன். அது என்ன வெண்பொங்கல் அப்புறம் சட்னி சாம்பார் ஹோட்டலா? Okay okay. கடையெல்லாம் எப்படி போகுது மைக்கேல்? 40 ருபீஸ். என்ன பீஸா சாப்பிட்டேன்னீங்களா? அதான் இது என்ன அப்போ RM 10 ருபீஸ்னா? டாடா பாய் அக்கா, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நாளை இல்லை, ஈவினிங்கும் போடுவேன் லைவ் வரணும் சரியா? ஈவினிங் எந்த டைம் எனக்கு தெரியல. இப்போ முடிச்சு ஒரு போவோம், இது ஒரு 2 ஹவர்ஸ் மேலே போவோம். போயிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போடுவேன் அக்கா, வரணும் சரியா மைக்கேல்? என்னோட நம்பர் 108 ஜிபே பண்ணுங்க. எம்மா 108னா இது வந்து போலீஸ் இது தானே, அதுக்கு ஜிபே பண்ணவா? பண்ணிட்டா போச்சு விடுங்க. எனக்கு ஜிபே, எனக்கு என்ன சொல்றது, எனக்கு ஜிபே இதுவே இல்லை. ஆனால் எப்படி பண்ணுறது? என் ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி தான் பண்ணணும். 100 தானே போலீஸு, 108 வந்து இது தானே ஆம்புலன்ஸ் தானே சொல்லுவாங்க. ஏன் தம்பி அப்படி சொல்கிறீங்க? அக்கா ஏஸ்மா சொல்லுங்க. சக்னிஷா அழகா இருக்கு உங்க பேர், கூப்பிட கூப்பிட சக்னிஷா. ஆர்எஸ் உங்க நேம் சொல்லலாமா? உங்க நேம் சொல்லுங்க. ஆர்எஸ்னா ஆர்ல ஆரம்பிக்குமா இல்லை எஸ்ல ஆரம்பிக்குமான்னு தெரியல. அக்காக்கு உங்க நேம் சொல்லுங்கப்பா. சும்மா சொன்னேன். கலாய்க்கிறீங்களா? சரிப்பா, இதில் யாராச்சும் லவ் பண்ணுறவங்களா இருந்தால் அவங்களுக்கு வந்து காதலர் தின நல்வாழ்த்துக்கள் சரியா?
அப்புறமா சரி, வேற என்ன சொல்கிறது தெரியலப்பா, பயமாக இருக்கு ஏதாச்சும் வாயை விட்டு. சும்மா சொன்னேன். ஓகே, அக்கா கிட்ட தானே விளையாடுறீங்க, நோ ப்ராப்ளம். இப்போ ஒர்க் இல்லையோ? ஓ ஆமாம், எமர்ஜென்சி இருந்தால் தான் செய்வீங்களா? அதோட நான் இந்தியாவுக்கு வந்தேன்னா சென்னைக்கு வருவேன் அக்கா. எஸ்மா, welcome. Chennai வாங்க. ஆர் மணியா? ஆ, R Mani, R okay, Mani M தானே ஒன்று எஸ் போட்டிருக்கீங்க. வாங்க வாங்க, welcome. கண்டிப்பாக வாங்க, சரியா? நீங்கள் வரும்போது அக்காவோட உங்கள் கமெண்ட் போடுங்க. இந்த மாதிரி நான் இந்தியா வீடியோஸ் போய் கமெண்ட் போடுங்க, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் இது பண்ணிக்கிறேன், சரியா? அக்காவுக்கு நல்ல விதமாக யார் பேசுறதா இருந்தாலும் போய் கமெண்ட் போடுங்க. கண்டிப்பாக நான் வந்து ரிப்ளை பண்ணுவேன் உங்களுக்கு, சரியா? சென்னை அழகா இருக்குமா அக்கா? நீங்க தான் சென்னைக்கு வந்திருக்கீங்க சொல்லியிருக்கீங்களாம்மா? சென்னை பத்தி தெரியாதா? சென்னை சூப்பரா இருக்கும், வாங்க. எஸ், என்னோட அப்பா ஓப்பன் அப்படி ஒரு வேலை எஸ்ல நான் கண்டுபிடிக்குவா? எனக்கு தெரிஞ்ச சொல்றேன், என் மைண்டு கெட்டினதாலும். எஸ்னா சங்கீதா, அப்புறம் சரோஜா. பேசுறது கேக்குதா? நைட் பார்க்கலாம்.